ஆண்டவர் உங்களை விட்டு விலக மாட்டார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் கலாத்தியர் அதிகாரம் ஆறு இறைவசனம் நான்கு. ஒவ்வொருவரும் தம் செயல்களை ஆய்ந்து பார்க்கட்டும். அப்பொழுது தம்மை பிறரோடு ஒப்பிட்டு பெருமை பாராட்டாமல் தாம் செய்த செயல்களை பற்றி மட்டும் பெருமை பாராட்ட முடியும். ஜெபம். அன்பின் பரலோக தந்தையே, இன்றைய இனிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அப்பா, இன்று இந்த இறை வசனத்தின்படி நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் செயல்களை ஆய்ந்து அறிய வேண்டும். எங்களை பிறரோடு ஒப்பிட்டுக் கொள்ளாமல், பிறர் எங்களுக்கு செய்கின்ற தீமையை அவர்களுக்கு இழைக்காமல் உம்மிடம் ஒப்புக்கொடுக்க தயை செய்யும். என்றும் நாங்கள் செய்யும் நன்மையான செயல்களிலிருந்து விலகாமல் இருக்க எங்களுக்கு அருள் தாரும். ஆமீன்.